உங்க மண்ணுக்காக போராடி இருக்கீங்க பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாரும் கூடிய நிற்பேன் நிற்பேன் சொல்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்கள மாதிரி தான் அதனால உங்கள மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்புதான் என்னோட பயணத்தை தொடங்கணும் ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பற்றி எடுத்து சொன்னதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் நான் அறிவிச்ச கொள்கை இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஏக்கர் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் முன்னாடி

இப்போ ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர ஃபிரெட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது போது பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர் நிலைகளை அழிச்சு இங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசாக தான் இருக்க முடியும் இப்போ சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு அரசு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் ஆனா அதே நிலைப்பாட்டை தானே நீங்கள் நம்ம பரந்தூர் பிரச்சினையிலே எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யல ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலை எதிர்த்தீங்க காட்டு வழி துறைமுகத்தை அதே தானே இங்கே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரிய

விவசாயிகள் உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடுனாங்க பிரச்சனை தான் அதனால இனிமேல் மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் வளர்ச்சி என்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் ஆலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை நம்பிக்கையை உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நானும் தமிழக வெட்டி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன்

ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க முடித்ததுக்கு அது ஏன் எனக்கு புரியல கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்